Power of Word of God மினிஸ்ட்ரீஸ்லேருந்து Isaac Raghunath. தொடர்ந்து நாம் வந்து இந்த வருஷத்தினுடைய பொருளாதார ஆசீர்வாதத்திலும் மற்ற ஆசீர்வாதங்களை எப்படி அதிகரிப்பது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லைகளை தாண்டுவது. இப்போ எல்லாருக்குமே ஏதாவது ஒரு எல்லை இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு எல்லை, அல்லது வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பார்டர் லிமிட், அதை தாண்ட முடியாமல் தடுமாறுவோம். ஆனால் இந்த தடவை வந்து இந்த வருஷம் எப்படி நம்ம வந்து அந்த எல்லைகளை தாண்டி நம்முடைய ஆசீர்வாதத்தை அதிகரிப்பது அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட். அதை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். மனுஷன் வந்து தன்னுடைய பிரச்சனைகள் போராட்டங்களுக்கு கஷ்டப்படும் போது இயேசு கிறிஸ்துவனுடைய தூதர்கள், தேவ தூதர்கள் வந்து உதவிக்கு கண்டிப்பாக வருவாங்க. அப்போது நம்மால் முடியாத சில விஷயங்கள் கஷ்டப்பட்டு நம்ம போராடி கொண்டு இருக்கும் பொழுது தேவ தூதர்கள் வந்து உதவிக்கு எப்படி அவங்கள வந்து யூஸ் பண்ணுவது, எப்படி உபயோகிப்பது, எப்போ தேவன் அவங்கள நம்ம உதவி கொடுப்பாருங்கிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், இருபத்தி ஐந்து. மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். ஒரு மனுஷன் வந்து அவனுடைய நார்மல் கவலை என்னென்னா, என்னத்தை உண்போம், என்னத்தை சாப்பிடுவோம், என்னத்தை உங்கள் ஜீவனுக்காக என்னத்தை உடுப்போம், அப்புறம் இந்த உடம்புக்கு தேவையான விஷயங்கள். அந்த வசனம் நம்ம படிக்கும்போது பார்த்திங்கன்னா மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், அந்த உயிர் உங்கள் ஜீவனுக்காக, உங்கள் சரீரத்துக்காக, உங்கள் உயிரோடு இருப்பதற்காக நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். என்ன அப்படின்னா, என்னத்தை சாப்பிடணும், என்னத்தை குடிக்கணும், எப்படி டயட் கண்ட்ரோல் இருக்கணும், என்ன பண்ணால் உயிரோடு இருக்கலாம், என்ன பண்ணால் நாளைக்கு என்ன பண்ணுறது, இதே தான் நமக்கு மனுஷனுக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரலும் கொஞ்ச நேரம் வேறு ஏதாவது சிந்திச்சாலும் இதே தான் சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்க, ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடவை காரிலும் சரீரம் விசேஷித்தவைகள் அல்லவா உங்களுக்கு சொல்லுகிறேன், நல்லா கேளுங்க. அடுத்த வசனம் படிச்சிங்கன்னா, இந்த ஆகாயத்தில் இருக்கிற பறவைங்களை பாருங்க, அதுங்க எதுவும் விதைக்கிறது இல்லை, அது எதுவும் அறுவடை பண்ணுறதில்ல, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறது இல்லை. ஆனால் நம்ம படத்தை அதே தேவன் தான் அதுங்களெல்லாம் பிழைப்பூட்டுறார். இந்த வசனத்தை படிக்கும்போது சரிங்க. அப்போ நம்ம விசேஷமானவங்க. எப்படி விசேஷங்கன்னா, மிருக ஜீவனு பறவைங்களுக்கெல்லாம் போஷிக்கிற கடவுள் அவருடைய சாயலாக இருக்கிற நம்மளை வந்து விட்டுருவாரா அப்படிங்கிறது தான் நம்ம இதுவரையிலும் பார்த்த தொகுப்பு. அதனால் நம்ம வந்து உலகத்தில் எப்படி வாழ்வோன்ற கவலை நமக்கு உலக மனுஷனை மாதிரி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ஏசப்பா நமக்காக கொடுப்பார்.
ஸோ இதோட நம்ம நிறுத்தணும். இந்த வசனங்கள் நாங்கள் தியானிக்கும் போது அது ரேமா வார்த்தைகளாக, பரிசுத்தாவினால் அபிஷேகம் செய்யப்பட்ட வார்த்தைகளாக எங்களுடைய காதுகளில் கேட்கும் பொழுது எங்களுடைய உள் ஆழமான இருதயத்துக்குள்ளே போய் எங்கள் ஆவி உயிர்ப்பிக்கப்படுவியா நாங்கள் எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்குறோம். அதுக்கு தடையாக இருக்கிற எல்லா காரியங்களும் நான் இயேசுவின் நாமத்தில் அவைகளெல்லாம் தடுத்து போடுகிறோம், விலக்கி போடுகிறோம். தொடர்ந்து நம்ம வந்து நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை பார்க்கும்போது, நீதிமொழிகள் இருபத்தி மூன்று நாலில் இந்த உலக மனுஷன் வந்து எப்படியாவது பணத்தை சேமிக்கணும், பணக்காரனாகணும் அப்படின்னு பிரயாசப்படுறான். ஆனால் ஏசப்பா நமக்கு சொல்கிற புத்திமதி என்னன்னு பாருங்க. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று நான்கு, ரெண்டு விஷயம். எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சு பணக்காரனாயிரம் வெறி பிடிச்சி அலையாத. இன்னொன்று, சுய புத்தியை சாராத. என்னங்க புத்தியே சாராமல் மூளையை கழட்டி வச்சுட்டா வேலை செய்ய முடியும்? அப்படி அர்த்தம் இல்லை. பரிசுத்தாவியானவர் என்ன நமக்கு சொல்லி கொடுக்குறாரோ அதை செஞ்சால் போகிறோம். அப்போ அவர் தான் ஆலோசனை கர்த்தர். அப்போ பரிசுத்தாவியானவர் எந்த காரியத்தை செய்யும் போதும், எந்த ஒரு வியாபாரத்தை செய்யும் போதும், எந்த ஒரு தொழிலை செய்யும் போதும், எந்த ஒரு வீட்டு வேலையை செய்யும் போதும், என்ன வார்த்தையை பேசும் போதும் நம்ம வந்து பரிசுத்தாவியானவரோடு சேர்ந்து அவர் ஆண்டவரே நான் என்ன பேசணும்னு யோசித்து யோசித்து அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம பேசும் பொழுது நம்ம புத்தி வேலை செய்யாது, கடவுளோட புத்தி வேலை செய்யும். அப்போ சுய புத்தி சாராமல் கடவுளுடைய புத்தி வேலை செய்யும் போது பெரிய வெற்றி வரும். அதுக்கு யார் சாட்சி, யார் அப்படி செஞ்சு காமிச்சான்னா இயேசு கிறிஸ்து தான். ஏன்னா அவர் சுய புத்தியை சாரவே இல்லை. தன் சொந்தத்தில் எதையாகிலும் யோசிக்கலை, செய்யலை, பேசலை. என் பிதா என்ன சொன்னாரோ என்ன செய்தாரோ அதைத்தான் நான் சொன்னேன் செய்தேன் அப்படின்னு சொல்கிறார். அதுபோல் நம்ம பழக்கம் என்னன்னா பரிசுத்தாவியானவரோடு சேர்ந்து நம்ம நம்ம வந்து புத்தியை அவருடைய புத்தியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்து அப்படி மாற்றிக்கொள்ளும் பொழுது நமக்கு போராட்டங்கள் வந்து இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு வந்துடும். அதை ஜெயிக்கிற பெரிய அந்த தெய்வ பலம், கடவுளுடைய அருள், கடவுளுடைய சக்தி நமக்கு கிடைக்கிறதுனால நமக்கு ஈஸியாக வாழ்க்கை போடும். சொந்த புத்தியில் போகும்போது உலக மனுஷன் என்னெல்லாம் பாடுபடுறானோ அந்த பாடுகளுக்குள்ளே நம்ம சிக்கிக்கொள்வோம். மார்க் பதினொன்று பதிமூணில் ஏசப்பா வந்து ரொம்ப தூரம் நடந்து போகிறாரு. அப்போ வழியில் வந்து ஒரு அத்தி ம மரம் இருக்கிறத பார்க்குறாரு. அது இலை விடுகிற காலமாக இருக்குது. அப்போ அந்த இலை விடுகிற காலத்தில் வந்து அவர் போய் அதெல்லாம் பழம் இருக்குமான்னு பார்க்குறாரு. அந்த வசனம் படித்தா நம்ம திருப்பி ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். இப்போ நேச்சுரலாக இயற்கையாக வந்து அத்தி மரத்தினுடைய அந்த சீசனில் அப்போ வந்து பழம் வைக்காத சீசன், இலை தான்.
அப்போ அது ஏசப்பாவுக்கு தெரியும். அப்போ இலை வைக்கிற காலமாக இருக்குது, இலைகள் தான் இருக்குது, இன்னும் வந்து அது பழம் அத்திப்பழம் வரல. அப்போ போன தடவை நான் அதை பேசுகிறதை கேட்டுட்டு ஒரு ஊழியக்காரர் கூட சொன்னாங்க, ஐயா அத்தி மரத்தில் வந்து பூவே வராது அப்படின்னாரு. அப்புறம் அவருக்கு வந்து அத்தி மரத்தில் பூ வைக்கிற அந்த ஃபோட்டோலாம் நான் அனுப்புனேன். அதாவது இலை வைத்து பூ வைத்து அப்புறம் தான் அத்திப்பழம். ரொம்ப சின்னதாக இருக்கும் அந்த பூ, பார்க்கவே கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிறிய பூவாக இருக்கும். அப்போ அதனுடைய பருவம் வந்து இலை பூ காய் இப்படி தான். ஆனால் இப்போ இயேசு வந்து இலை வைக்கிற காலம்தான், இன்னும் பூ வந்துக்கணும், அப்புறம் தான் பழம் வரும். அப்போ இலை வைக்கிற காலத்தில் போய் எதாவது கிடைக்குமான்னு பார்க்குறாரு. அப்போது இது நம்ம நியாயமாக பார்த்தா என்னப்பா இது வந்து ஒரு அறிவில்லாத செயல். இலை வைக்கிற காலத்தில் இப்போ கனி இருக்குமான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? ஆனால் இயேசு என்ன சொல்கிறாரு, நான் வந்தவங்கிட்ட நீ வந்து கனி கொடுக்காதனால நீ பட்டு போவாய்ன்னு சொல்லிவிட்டு போயிடுறாரு. அது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது பட்டு போயிடுச்சு. இப்போ இது நியாயமா அப்படின்னு யோசிச்சா நியாயம் இல்லை தான். ஆனால் இயேசு யாருங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். இயேசு வந்து இந்த அண்ட சராசரங்களையும் பூமியையும் அத்தி செடியவே சிருஷ்டித்தவர் அவர். அப்போ காலங்களுக்கு அப்பாற்பட்ட தேவன், அவருக்கு வந்து காலங்கள்லாம் கிடையாது. அப்போ தேவன் வந்து எந்த சமயத்தில் கனி வேணும்னு அவர் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அந்த அந்த ரிசல்ட்டு தான் பூமியில் இருக்கணும். அப்போ அது இல்லாததுனால தான் அது பிரயோஜனமற்றது. அப்போ தேவாதி தேவனுக்கு பிரயோஜனமாக இல்லைன்னா என்ன ஆகிடும்னா பட்டு போன வாழ்க்கை தான். அதுதான் அத்திமரத்தினுடைய வாழ்க்கை. அப்போ நம்ம வந்து காலங்களை கடந்த தேவனை வந்து நம்ம காலங்களுக்கெல்லாம் கட்டுப்படாத கடவுள் நமக்குள்ளாக இருக்கிறார். அவர் தான் இயேசு கிறிஸ்து. அப்போ அவருக்கு எப்போ வேணுமோ இந்த பூமி வந்து கொடுக்கும். அதனால தான் முன்னாடி வசனங்களெல்லாம் நம்ம பார்த்தோம். நாளைக்கு என்ன பண்ணுவோம், நாளைக்கு என்ன சாப்பிடுவோம், இதெல்லாம் நீ கவலைப்படாத, அதெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்றார். அதனால நம்ம வந்து நமக்கு எப்போ தேவையோ, ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருப்பதுனால எப்போ நம்ம கேட்டாலும் கிடைக்கக்கூடிய அந்த பவர். ஒன்று ராஜாக்கள் மூணாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில், ஆமாம், சாலமன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு சொப்பனத்தில் தேவன் வந்து அவனுக்கு தோன்றாரு. அப்போ வந்து சாலமன் தேவன் அவனுக்கு தோன்றும்போது உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லும்போது சாலமன் வந்து நீண்ட ஆயுளையோ பொன்னையோ பொருளையோ இதெல்லாம் கேட்கல. அவன் என்ன சொல்கிறான்னா, ஆண்டவரே உம்முடைய திரளான ஜனங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நான் உதவி செய்யக்கூடிய அந்த ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை அறிவை கொடுங்க, அவங்கள நியாயம் விசாரிக்கக்கூடிய அறிவை கொடுங்க அப்படின்னு சொல்லி தேவனிடத்துல கேட்குறான். அப்போது அவன் கேட்டது வந்து தேவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் சொல்கிறார், நீ வந்து பொண்ணையோ பொருளையோ உனக்கு எல்லா உரிமையும் இருந்துச்சு, நீ எதை வேணாலும் கேட்டிருக்கலாம்.
ஆனால் நீ அதெல்லாம் கேட்காம என் ஜனங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு கேட்ட பத்தியா, அதனால் உனக்கு இந்த பூமியில் உனக்கு முன்பாகவும் சரி உனக்கு அப்புறமும் சரி யாருக்குமே இல்லாத ஞானம், அந்த அறிவை வந்து உனக்கு நான் கொடுக்குறேன். அதனால் அவன் ஐஸ்வர்யவானாகவும் இருந்தான், எல்லா ஆசீர்வாதங்களோடையும் இருந்தான். இதைத்தான் நம்ம இந்த வசனத்தில் படித்தோம். அப்போ ஏன் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைச்சதுன்னா, பல ஊழியக்காரங்க சொல்கிற மாதிரி தங்கத்தை போட்டால் பத்து மடங்கு தங்கம் அப்படிலாம் கிடையாது. இவன் விதைக்கவே இல்லை இந்த இடத்துல. ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தை சிந்தனை உடையவனாக இருந்ததுனால அவனுக்கு அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இப்போ தேவனுடைய ராஜ்யம் என்னன்னா, தேவனுடைய மக்கள் எப்படியாவது ஆசீர்வாதமாக இருக்கணுங்கிறது தான் தேவனுடைய ராஜ்யம். எல்லா ஜனங்களும் சந்தோஷமாக இருக்கணும், ஆசீர்வாதத்தோடு இருக்கணும். அந்த தேவனுடைய ராஜ்யம், இயேசு கிறிஸ்துவனோட ராஜ்யத்தினுடைய சிந்தனை அதுதான். அந்த சிந்தனை அவனுக்கு இருந்ததுனால தானாக அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைத்தது. இப்போ இப்படிப்பட்டவங்க தான் இன்னைக்கு வந்து ஊழியத்தில் இருக்க வேண்டும். லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் வந்து இயேசு சொல்கிறாரு, தேவனுடைய ராஜ்யத்தை வந்து எல்லா இடத்துலையும் போய் பிரசங்கம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யம் இதுதான். இயேசு கிறிஸ்துன்னு சிலுவை மரணம், அவருடைய பலி, தன்னுடைய சொந்த விலையேறப்பட்ட குற்றமற்ற ரத்தத்தை சிந்தி அதை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு பாவ விமோச்சனம் கொடுத்து இந்த பூமியிலையும் ஆசீர்வாதம், வியாதி, வேதனை, தரித்திரம், கஷ்டம், இதிலெல்லாம் பிசாசு பிடியிலிருந்தெல்லாம் விடுதலை. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அது தவிர நித்திய வாழ்வு. இன்னைக்கு வந்து ஒருவேளை ஜீவன் போயிட்டா, நம்முடைய உயிர் போயிட்டா கூட நம்முடைய உயிர் நித்திய நித்தியமாக இயேசு கூட இருக்கும். இதுதான் ஆசீர்வாதம். இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய நற்செய்தி, சுவிசேஷம். இதை வந்து நம்ம அறிவிக்கணும். அப்போ இதை அறிவிக்கிறதுக்கு இதை தான் செய்யணும். ஆனால் இன்றைக்கி யாராவது செய்கிறாங்களா அப்படின்னா ரொம்ப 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 கம்மி. அப்போது இப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியம் தேவனுடைய ராஜ்யத்தின் வேலை செய்கிறவங்களை வந்து போய் அனுப்புகிறாரு. லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்தில் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னு பாருங்க. ஆமாம், இயேசு சொல்கிறாரு, நான் உங்களை வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி சொல்கிறதுக்காக உங்களுக்கு அனுப்புனேன், ரட்சிப்பை பற்றி எல்லா மக்களுக்கும் சொல்லுங்கன்னு அனுப்புகிறேன். நீங்கள் எதையுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. ஒரு சும்மா ஒரு வஸ்திரத்தை மட்டும் எடுத்துகிட்டு போங்க, வேறு பணப்பை உங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, மூட்டை முடிச்சு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க, நீங்கள் போங்க அப்போது அப்படின்னு சொல்ல. அப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் ஒன்றும் இல்லாதவர்களாக நம்ம இறங்கி வேலை செய்யும்போது அப்போ என்ன ஆகுது அப்படின்னா தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அப்போ அதுதான் அவர் சொல்கிறார், நான் உங்களை பணப்பையையும் சாமான்களை எடுத்துக்கொள்ளுகின்ற பையையும் பாத ரட்சைகளும் செருப்பு கூட இல்லாமல் அனுப்புன போது ஏதாயிலும் குறைவு இருந்துச்சான்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஒன்றும் குறைவாக இருந்ததே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ராஜ்யத்தினுடைய சிந்தனை, அதாவது நம்ம சிந்தனை, நம்ம இப்போ வந்து நம்ம ராஜ்யம், நம்ம குடும்பம், இதுதான் நம்ம சிந்தனை. இப்போ இதிலேருந்து நீங்கள் கொஞ்சம் மேலே ப்ரமோஷன் ஆகணும், மேலே உயர்ந்து வந்து தேவனுடைய ராஜ்யம், இயேசு எனக்காக எல்லாவற்றையும் செய்கிறார், அப்போ அவருக்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு சிந்தனை மாறும் பொழுது உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும். அப்போ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தாங்க மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று. மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ப்ராமிசஸ், தேவன் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குற சத்தியம். எபிசிட்டியோ, எபிசிட்டியோ அப்படின்னா தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து எப்பவுமே ஆர்வமாக இருக்கிறது. இப்போ தேவனுடைய ராஜ்யம் என்னங்க? மற்றவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்கிறது, மற்றவங்க கஷ்டப்படும் போது ஜெபிக்கிறது, இவ்வளோதாங்க தேவனுடைய ராஜ்யம். இந்த மற்றவர்களை நேசிக்கிற, என்ன நேசிப்பது போல மற்றவனை நேசிக்கும் போது அது தேவனுடைய ராஜ்யத்தின் சிந்தனையாக மாறிடுது. அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன நடக்குமா? புரோஸ்டிதேமி அப்படின்னா எல்லாம் கூட கொடுக்கப்படும், அடிஷன், கூட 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 அப்படியே கூட ஆட் பண்ணிக்கிட்டே போகிறார். இதுதான் தேவன் செயல்படுகிற விதம். அப்போ நம்ம வந்து எப்போவுமே என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் மருமகங்க, என் சொந்தக்காரங்க, என்னுடைய வேலை, இந்த சிந்தனையிலேயே இருந்தால் கூட கிடைக்காது. அப்போ கொஞ்சமாவது நம்ம என்ன பண்ணோம், எனக்குள்ளே இருக்க இயேசு, அப்போ இவருடைய ராஜ்யத்தின் சிந்தனை என்ன, யாருக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அவங்களுக்காக நம்ம கொஞ்ச நேரம் ஜெபிப்போம், அவங்களுக்கு ஒரு ரட்சிப்பு செய்தியை சொல்லுவோம். இப்படிப்பட்ட சிந்தனை மாறும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை நீங்கள் தேடுறீங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். இதுக்கு ஒரு பழைய ஏற்பாட்டில் ஒரு நடந்த மிகப்பெரிய சரித்திர சான்று, பரிசுத்த வேதாகமத்தினுடைய சான்று பார்த்திங்கன்னா யாத்ராகமம் பதினோராவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் வந்து நானூறு வருடங்களுக்கு மேலாக எகிப்து தேசத்தில் வந்து இந்த இஸ்ரேல் நாட்டில் இருந்து யூத ஜனங்கள், ஏசப்பா பிறந்த வம்சம், அந்த அந்த வம்சத்தில் தான் ஏசப்பாவும் வரார். அப்படிப்பட்ட அந்த யூதர்கள் என்னன்னா அடிமைகளாக மாட்டிக்கிட்டாங்க. சரியாக சோறு தண்ணி கிடையாது. ஆனால் எகிப்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பெரிய பிர பிரமிடெல்லாம் கட்டி வச்சுருக்கிறாங்க. ஐயாயிரம் வருஷம் பழைய பிரமிட்லாம் இருக்குது. அப்போ அந்த பிரமிடெல்லாம் கட்டுறதுக்கு இந்த யூதர்களை பிடிச்சி அடிமை மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. சரியாக சாப்பாடு கிடையாது, இது கிடையாது, போட்டு பெண்டு கழட்டி இருபது மணி நேரம் வேலை வாங்குவாங்க, நாலு மணி நேரம் ரெஸ்ட் கொடுப்பாங்க. அப்படி இருந்துச்சு. நானூறு வருஷம் கஷ்டப்பட்டாங்க. அப்போ கடைசியில் மோசே மூலமாக ஆண்டவர் அவங்களை விடுதலையாக்குறாரு. அந்த விடுதலையாக்கி எகிப்து தேசத்தை விட்டு இஸ்ரவேல் ஜனங்க விடுதலை கிளம்பும் போது என்ன பண்ண சொல்கிறாரு பாருங்க. யாத்ராகமம் பதினோராவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். மோசே கிட்ட வந்து இப்போ பிதா சொல்கிறார், அப்பா எகிப்தை விட்டு நீங்கள் கிளம்ப போகிறீங்க, கிளம்புறதுக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற எகிப்து தேசத்துக்காரன்ட்ட போய் உன்னுடைய அயலான் பக்கத்தில் இருக்கிறவன் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொருவனும் என்ன பண்ணும், அயலானிடத்தில் வெள்ளி உடைமைகள், வெள்ளியில் என்னென்னலாம் வச்சிருக்கிற பொன்னுடைமைகள், தங்கத்தினாலான ஆபரணங்கள் எல்லாவற்றையும் நீ வந்து கேட்கும்படி ஜனங்களுக்கு சொல். அப்பா கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்க சொல்கிறார். அடித்து புடுங்க சொல்ல, கேட்க சொல்கிறார். அப்போ அவனுங்க கேட்டால் கடனாக கேட்டால் தானே கொடுப்பாங்க. எனக்கே கொடுனா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போ கடனாகத்தான் போய் கேட்டிருப்பாங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு. அப்புறம் தரங்க கொடுங்க அப்படின்னா தான் அவன் கொடுத்துருப்பான். அப்போ வெள்ளி பொண்ணு எல்லாமே வந்து எப்படியாவது நாங்கள் உங்களுக்கு கொடுக்க கேளுங்க, இது கேட்குறாங்க, கொடுத்துருக்கேன்னு அந்த கொடுக்கக்கூடிய இருதயத்தையும் ஆண்டவர் கொடுக்குறாரு. இப்போ எகிப்து ஜனங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. இப்போது இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் திருப்பி தருவாங்கன்னு எகிப்துக்காரன் நினச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தான். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்க கிளம்பி செங்கடல் நோக்கி பயணமாக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ திருப்பி வராது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த எகிப்தினுடைய ராஜாவாகிய பார்வோன் வந்து பயங்கர அவனுக்கு கோபம் வருது. அப்போ பாருங்க, யாத்ராகமம் பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அவனுக்கு என்ன, அந்த தேசமே நாசமாக போச்சு, இருக்கிற பொண்ணு வெள்ளியெல்லாம் இவனுங்க அந்த அடிமைகளாக இருந்தவங்க தரித்திரம் பிடிச்ச மாதிரி இருந்தானுங்க, இவங்க எல்லாம் வாங்கிட்டு ஊரை விட்டு கிளம்பி போகிறாங்கங்கிற கோபத்தில் என்ன பண்ணுறான் பாருங்க. யாத்ராகமம் பதினான்கு ஒன்பது. இப்போ எகிப்தியர் வந்து என்ன பண்ணுறா, பார்வோனுடைய சகல குதிரைகள், ஒரு குதிரை உடல ஒரு ரதம் உள்ள எல்லா குதிரை சேனைகளோடு துரத்திட்டு வரான். அப்போ இஸ்ரவேல் ஜனங்க வந்து விடிய விடிய கிளம்பி வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா, செங்கடல் சமுத்திரத்துக்கு பக்கத்தில் வந்து பாளையம் இறங்கி அங்கே எல்லாம் கூடாரம் போட்டு தங்கி இருக்கிறாங்க. அப்போ அவங்க வரும்போது அந்த கிட்ட நெருங்கி வந்துட்டாங்க. இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கதி கலங்கிடுச்சு. ஏன்னா வரது வந்து குதிரைப்படை, பயங்கர ஆயுதங்களெல்லாம் உள்ளே தூக்கி போட்டு ஈட்டி அம்பு கிம்பு எல்லாம் படையே வருது. இவங்ககிட்ட ஒன்றும் கிடையாது. இவங்க வந்து கடன் வாங்கின நகை, கடன் வாங்கின வெள்ளி பொண்ணு இதெல்லாம் வச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் செங்கடல் தாண்ட முடியாது. அப்போது பயங்கரமாக இருக்கிறாங்க. அப்போ பதினாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் படிக்கும்போது, பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். போச்சு, சிக்கிட்டோம் இவங்க கிட்ட, அவ்வளோதான் அப்படின்னு இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஐயோ இயேசுவே கடவுளே, என்னை காப்பாற்று பிதாவே, இப்படி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இல்லையா? நம்ம வந்து கடனில் மாட்டிக்கிட்டோம், கடன்காரன் நெருக்கடி பண்ணுறான், என்ன பண்ணுறதுன்னு தடுமாறுறோம். அப்போ என்ன நோக்கி, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுதலையாக்குவேன் அப்படிங்கிறது நமக்கு வசனம் தெரிஞ்சதுனால நம்ம கர்த்தரை நோக்கி, ஆண்டவரை நோக்கி கூப்பிட்றோம். இப்போ பாருங்க என்ன ஆண்டவர் பண்ணுறாருன்னு பாருங்க. யாத்ராகமம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். கிழக்கு வெளுக்குது.
விடிய கால ஜாமம், அந்த ஜாமம் இரு அந்தி காலை அண்ணா அந்த அதிகாலை விடிய நேரம், கிழக்கு வெளுக்கிற நேரம், கர்த்தர் அக்னியும் மேகமுமான ஸ்தம்பம். அக்னி அப்படியே ஒரு தூண் மாதிரி, ஒரு ஸ்தம்பம் மாதிரி அக்னியும் மேகமுமா எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர் வந்து இறங்குறார். ஆண்டவருடைய அந்த சக்தி பவர் இறங்குது, அவர்கள் சேனையை கலங்கடிக்கிறார். அதை பார்த்தோன்னே எகிப்தில் வர குதிரை வீரப்பட பார்வோன்னு எல்லாம் கதி கலங்கி போயிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்டதை நான் அவங்கள அவங்க வந்து பார்த்துருந்ததே கிடையாது. அப்போ நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க, இயேசுவோட பிள்ளைங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டும் பொழுது, இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் அவருடைய வல்லமையோடு நம்மளை பாதுகாக்கும்படியாக இறங்குவார். இது அவருடைய குணாதிசயம். அது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, தேவன் ஒரு ஆபத்து தன்னுடைய பிள்ளைக்கு அப்படின்னா அவர் தன்னுடைய பயங்கரமான அக்னியும் மேகஸ்தம்பமான ஒரு வல்லமையோடு அவர் இறங்குவார். அப்போ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பாருங்க, பதினான்கு இருபத்தைந்து.
This is the live telecast of sunset.
ஆண்டவர் அதை மட்டும் வெறும் நெருப்பு தூண் மாதிரி அங்கே ஒரு சோறு மாதிரி நிற்க நிற்கிறதோட மட்டுமல்ல, யாத்ராகம் பதினாலு இருபத்தைந்துல படிச்சிங்கன்னா எகிப்தியருடைய ரதங்களிலிருந்து உருளைகள்னா என்னங்க, சக்கரம்,
It disappeared from the sunset sight. This is Munnar, thirty kilometers into a very deep forest. Unknown location called the Prayer Hill.
சக்கரங்கள் கழலவும். புரியுதுங்களா? அச்சாணியை பிடுங்கி விட்டு விட்டாரு. அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடவே நடத்தவும். சக்கரத்தில் அச்சாணின்னா என்ன ஆகும்? அந்த ஸ்பீடுக்கு கண்ணா பின்னான்னு இடிச்சு இடிச்சு ஷாக் அப்சர்வர் இல்லாத வண்டி மாதிரி அடிச்சு வருத்தத்தோடு அவன் நல்ல சுகமாக வந்தவன் என்ன ஆயிட்டான், வருத்தத்தோடு வர ஆரம்பித்தான். அப்போது இதில் ஒரு பெரிய அற்புதம் என்ன பார்த்தீங்கன்னா, தேவன் தன் பிள்ளைகளை பாதுகாக்க உதவி செய்ய அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு எகிப்தியோட ரதமாக போய் அவர் அச்சாணியாக பிடுங்கிட்டு இருந்தார். தன்னுடைய தூதர்களை அனுப்பி என்ன பண்ணுறாரு, பாதுகாக்கிறார். அப்போ எத்தனாயிரம் குதிரைப்படை எகிப்திலிருந்து வந்திருக்கும், எத்தனாயிரம் ரதங்கள் வந்திருக்கும். அப்போ அவ்வளவுக்கும் ஒரு இதுக்கு ரெண்டு ரெண்டு சக்கரம், ரெண்டு ரெண்டு அச்சாணியை கழட்டி விடணும். இப்போ எத்தனை தூதர்கள் பாளையம் இறங்கியிருப்பாங்கன்னு பாருங்கள். பாளையம் இறங்குறதுனா தன்னுடைய தன்னை விசுவாசிக்கிறவனை, தன்னை நம்புகிறவனுக்காக தேவன் தேவ தூதர்களை உங்களுக்காக யுத்தம் செய்ய அனுப்புவார். இதுதாங்க அந்த வெளிப்படுத்தல். அப்போது சக்கரத்தை கழட்டி விட்டு அவன் அதுலேயே சின்ன பின்னமாக இருப்பான். அதை பார்த்து நடி நடுங்கி போறானுங்க. என்ன நல்லா வந்துட்டு இருந்தோம். இஸ்ரவேல் ஜனங்களை நெருங்கும் போது எகிப்தியருடைய தலைநகரத்திலிருந்து இங்கே நெருங்கி வரும்போது என்ன ஆயிடுச்சு, சக்கரெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுச்சு. அப்போது எகிப்தியர் சொல்கிறாங்க, இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறாருன்னு அவன் என்ன பண்ணுறான், ஓடுறான், பிச்சுக்கிட்டு போடுறான்.
Rishala bari bida bakatula shiri bida bara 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 bakatula shiri bida bida bakatula. Rishala bari bida bakatula shiri bida bida bara bakatula shiri bida bida bakatula.
அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஆபத்து என்று ஒன்றுமே இல்லை. உங்களை நெருக்கிற மாதிரி பயமுறுத்துகிற மாதிரி தான் ஒருத்தன் வர முடியும்.
Rishala bakatula shiri
அது பொருளாதாரமாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், கடன் கொடுத்தவனா இருக்கலாம், உங்கள் குடும்பத்திலையா இருக்கலாம், உங்கள் தொழிலோட போட்டியாளராக இருக்கலாம்.
Rishala bari bida Rishala bari bida Rishala bari bida
ஆனால் உங்களை ஜெயிக்கவே முடியாது.
Rishala bakatula shiri bida bida
ஏனென்றால் நீங்கள் நாளைக்கு என்ன சாப்பிடுவோம், நாளைக்கு என்ன புசிப்போம், நாளைக்கு எப்படி பிரச்சனையை சமாளிப்போம்னு யோசிக்காதீங்க.
Rishala bari bida Rishala bari bida bakatula shiri bida bida bara
தேவன் உங்களை பாதுகாக்கிறவர், உங்களுக்காக யுத்தம் செய்கிறவர், உங்களுக்காக தேவ தூதர்களை அவர் அனுப்பி நீங்கள் நிம்மதியாக இருங்க, ரெஸ்ட் எடுங்க, நல்லபடியாக நீங்கள் உங்கள் பிரயாணத்தை, வாழ்க்கை பிரயாணத்தை செய்யுங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான வெளிப்படுத்தல் தான் இது.
Rishala bakatula shiri bida bida bara Rishala bakatula shiri bida bara bakatula
அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வருகிற அந்த அழுத்தத்தையும் போராட்டத்தையும் பிரச்சனையும் தான் பார்க்குறோம்.
Rishala bakatula shiri bida Rishala bida bida bakatula shiri bara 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 bida bakatula shira bara bakatula shira bida bida bida
ஆனால் ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை அது சரித்திரம். இது வந்து பொய்க்கதை, கற்பனை கதை, புராணம்லாம் கிடையாது, உண்மை சம்பவம்.
Rishala bakatula shiri bida bida bara Rishala bakatula shiri bida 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 bakatula bida bida bakatula Rishala bari bida bakatula shiri Rishala bakatula shiri
இதுக்கு சரித்திர சான்று. இன்றைக்கும் பார்வோனுடைய அந்த சக்கரங்கள் வந்து செங்கடலை கீழே வந்து இருக்கிற படிமானங்களை பாதுகாத்து தொல்பொருள் ஆராய்ச்சி நிலத்தில் பத்திரமா வச்சிருக்கிறாங்க. அது எத்தனாயிரம் வருஷம்னா இந்த யாத்ராகமம் மோசே இருந்த காலத்துக்கு கரெக்டாக கணக்கு டேலி ஆகுது.
Rishala bida bida bara bakatula shiri bida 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 Rishala bara bara bakatula
so இதெல்லாம் உண்மை. அப்போ அப்படி இருக்கிற தேவன் நம்மளை கைவிட்டுருவாரா? நிச்சயமாக கைவிட மாட்டார். அடுத்து மல்கியா மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம் படிங்க. இப்போது மல்கியா மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் இப்போ நம்ம இன்னைக்கு நமக்கு எதிராக இருக்கிறவர்களெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா
Rishala bari bida bakatula shiri Rishala bari bida bakatula shira bari bida bida bakatula Rishala bari bida bakatula bakatula shira bari bida bakatula bakatula shira bili bida bara bari bida bara bakatula Rishala bakatula shiri bida bida bakatula Rishala bakatula shiri bida
துவம்சம் பண்ணி விட்டுருவார். இது வந்து சில பேருக்கு அனுபவமாக பார்த்துருப்பீங்க, சில பேருக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வந்து தானாக அப்படியே of ஆனிச்சுன்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க. அப்படி கிடையாது. உங்களுக்காக தேவன் தேவ தூதர்களை அனுப்பி அவங்கள எதிர்த்து உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்கள அப்படியே ஆஃப் பண்ணிடுவாங்க, அந்த ஒன்றும் இல்லாமல் செய்து விடுவார்கள். பாருங்கள், அதுக்காக ஒரு வாக்குத்தத்தை promise கொடுக்குறார்.
Rishala bakatula shiri bida bida bara bakatula shiri bara bara bakatula Rishala bari bida bida bara bakatula bari bida bakatula bari bida bakashura Rishala bari bida bara bakatula shiri bara bara bakatula Rishala bari bida bara bakatula
மல்கியா மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். தேவன் வந்து எப்படிப்பட்ட ஒரு promise சொல்கிறார் இருப்பாங்க. அவர் நேற்றும் இன்றும் என்றும் வார்த்தை மாறாதவர். வேற எந்த கடவுளுக்காவது இந்த மாதிரிலாம் நம்மளால் சொல்ல முடியுமா? ஆனால் நம்ம தேவன் பாருங்க, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
Rishala
எத்தனாயிரம் வருஷம் ஆனாலும் மாறாதவராக இருக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன். உங்களுக்காக, உங்களுக்கு விரோதமாக உங்களுக்கு வர வேண்டிய பலன்கள், அதான் பூமியின் கனி, அது உங்களுக்கு வந்து வராமல் தடுக்கிறத நான் உங்களுக்காக கண்டிப்பேன். உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை. அப்போ இவங்களை உங்களுக்கு எதிராக இருக்கவங்கெல்லாம் இந்த பூமியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த பலன்களை அவங்களால அழிக்க முடியாது.
நீங்கள் வெளியில் என்ன விதைச்சாலும் உங்களுக்கு திராட்சை கொடி பழம் இல்லாமற் போவதில்லை. அப்படின்னா கனி உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் ரிசல்ட்டு, தொழிலில் ரிசல்ட்டு, குடும்ப வாழ்க்கையில் நல்ல ரிசல்ட்டு, அந்த கனி வந்து வராமல் போகாது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு பாருங்க, சேனைகளின் கர்த்தர். அப்போ இந்த சேனைகள் யாரு? தேவதூதர்கள் தான் சேனைகள். அப்போ தேவதூதர்களை வந்து என்ன பண்றாரு, அதுக்கு அழகான நீங்கள் அந்த மூல எபிரேய பாஷையில் படிச்சீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சாபா, டிஎஸ்ஏபிஏ அப் சாபான்னு எபிரேய பாஷையில் படித்தீங்கன்னா mass of persons mobilised for warfare, திரளான படை வந்து ஒரு மகா பெரிய யுத்தத்துக்கு தயாராகிறது தான் சேனைன்னு எபிரேய பாஷையில் இருக்குது. இப்போ மாபெரும் யுத்தத்துக்கு ரொம்ப கொடூரமான தாக்கல் தரக்கூடிய அந்த சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு வருது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த எகிப்தியருக்கு விரோதமாய் கர்த்தர் யுத்தம் பண்றாரு அப்படின்னா சேனைகளின் கர்த்தர் அப்படின்னா அவங்க வந்து துவம்சம் பண்ணிடுவார். அதுதான் உங்களுக்கு எதிராக வருகிறவர்களை ஆண்டவர் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணுவார். நம்ம வந்து அவங்க நாசமாக போகணும்னு ஜெபிக்கவே வேண்டாம். இயேசுவே என்னை பாதுகாத்து கொள்ளுங்க, என்னை வழி நடத்துங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடும்போது, அது நீங்கள் ராஜ்யத்தை தேடும்போது என்ன பண்ணிடுறீங்கன்னா தூதர்களை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அட்ராக்ட் பண்ணுறீங்க. ஏன்னா ராஜ்யத்தின் சிந்தனை உள்ளவர்களாக மாறும்போது தூதர்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உதவி செஞ்சு ஆக வேண்டும். இதுதான் வந்து தேவனுடைய நியதி. அந்த அட்ராக்ஷன் பவர் வந்து எதையாவது கொடுத்து வாங்குறது கிடையாது. தேவனுடைய ராஜ்யத்தின் சிந்தனை இருந்தாலே போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சர்ன்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தூதர் உங்களுக்கு உதவி செய்ய வந்துடுவாங்க. அப்போது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியையும் தேடணும். இப்போ நீங்கள் அதை தேடாமல் முதலாவது பூமியினுடைய தேவைகளை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கர்த்தருடைய சேனையோ கர்த்தரோ உங்களுக்கு உதவி செய்வது முடியாத காரியமாயிடும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளெல்லாம் செய்யுங்க, நீங்கள் செய்ய வேண்டியது பேச வேண்டிய வார்த்தைகளெல்லாம் பேசுங்க. எதை செய்தாலும் இயேசுவுக்கு பயந்து பேசுங்க, இயேசுவுக்கு பயந்து சொல்லுங்க, இயேசுவுக்கு பயந்து இயேசுவுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத, அதுதான் தேவனுடைய சிந்தனை, தேவனுடைய ராஜ்யத்தின் சிந்தனை. இந்த சிந்தனை உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எந்த விஷயம் எது எவ்வளோ பெரிய சவாலுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்களும் உயர்த்தப்படுவீர்கள்.
This is a beautiful viewpoint.
அதை நம்மளா சம்பாதிச்சு நம்மளா தேஞ்சு நம்மளா கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து வயசான காலத்தில் தேஞ்சு தேஞ்சு அதில் செலவாகி போச்சு, இதில் தேவாகி போச்சு, இப்படியே கஷ்டப்பட்டு ஒன்றும் இல்லாமல் சாவறதுக்கு பதிலாக, வாழ்க்கையை முடிப்பதற்கு பதிலாக நம்ம தேவனுடைய ராஜ்யத்தின் சிந்தனை ரொம்ப கஷ்டம் இல்லைங்க.
It's a valley. We are in the top of a hill, a peak in Munnar. And you can see the entire uh, Munnar hill. This is twenty-five kilometers away from Munnar.
என்ன ஆண்டவர் கேட்குறாரு? முதலாவது என்ன வந்து தேவனாகிய கர்த்தரை நேசிக்க வேண்டும்.
You can see the sun.
அப்போது நம்முடைய, அதனால தான் நான் சொன்னேன், நம்முடைய பலன்கள் எதுவாக இருந்தாலும், பயிராக இருக்கலாம் அல்லது ஒரு வியாபாரத்தினுடைய லாபமாக இருக்கலாம், எதுவுமே தேவனுடைய ராஜ்யத்தினால இது யாருக்கு நான் உதவி செய்ய முடியுன்ற சிந்தனை உங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
It's just Sunset, few minutes before sunset. These are my friends. And we have come here for the year-end prayer. And I am Isaac Raghunath.
சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். இந்த சிந்தனை வந்துருச்சுன்னா ஆண்டவர் என்ன பண்றார் பாருங்க. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று, வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். இதுதான் ஆண்டவர் இன்னொரு ப்ராமிஸ் தரார். அப்போ தேவனுடைய ராஜ்யத்தின் சிந்தனை உங்களா மாறும் பொழுது தேவ தூதர்கள் தானாக உங்களுக்கு செயல்பட ஆரம்பிப்பார். இப்போ நீங்கள் சிந்தனையை மாற்றினா போதும்.